இந்தியால இதுவரை நடந்த விமான விபத்துகள்லயே இந்த விமான விபத்து மிகப்பெரிய விமான விபத்தா சொல்றாங்க. கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகளோட அகமதாபாத்ல இருந்து லண்டன் போகக்கூடிய விமானம் தரையில இருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் அடி உயர பறக்குது. திரும்ப டவுனா அப்படியே எத்தனை அடி உயரத்துல இருக்கோ டவுனா கீழே வருது. கீழே விழுந்து அங்குள்ள குடியிருப்பு பகுதிகளில் பிளேன் வந்து கிராஷ் ஆகுது. கிராஷ் ஆனதுல கிட்டத்தட்ட இதுவரை நூத்தி ஐம்பது பயணிகள் வந்து இறந்துட்டாங்க. மீதி உள்ளவங்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. இதுல முன்னாள் பாஜக முதலமைச்சர் ஒருத்தர் இருந்ததா சொல்லப்படுறாங்க. அவருக்கு சில பல காயங்கள் இருக்கு அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சில பேர் இறந்துட்டதா வேற சொல்றாங்க. இந்த அளவுக்கு அதுக்கு அடுத்து அதாவது ஒரு ஒரு நொடியும் அந்த உயிர் பலி எண்ணிக்கை வந்து அதிகமாகிக்கிட்டே போகுது. மொத்தம் பனிரெண்டு அங்க ஒர்க்கு, அதாவது விமானத்துல வேலை பார்க்கறவங்க இருக்காங்க, பிளஸ் அதோட பேசஞ்சர் இருக்காங்க, ரெண்டு கை குழந்தைகள் இருக்காங்க அதுல. சோ இந்த மாதிரி அகமதாபாத்ல இருந்து லண்டன் போகக்கூடிய ஒரு பிளைட் வந்து கிராஷ் ஆயிருச்சு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா மேடே அழைப்பு அப்படின்ற மாதிரி ஒரு அழைப்பு சொல்றாங்க. இந்த அழைப்பு வந்து எப்போ பிளேனுக்கு வந்து கொடுக்கறதா, அதாவது ஆஹ் இது வந்து என்ன ஒரு சிக்னல் அப்படின்னா பிளேனுக்கு வந்து ஒரு ஆபத்து. சோ அப்படி இருக்கும் போது கீழே இருந்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சிக்னல், அதாவது இந்த மாதிரி நீங்க வந்து ஆபத்துல இருக்கீங்க, சோ சீக்கிரமே தரையிறக்குங்க அப்படின்ற மாதிரி ஒரு அழைப்பு வந்து அந்த பிளேனுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா அது அந்த பிளேன் வந்து கேர் பண்ணல. இது எந்த மாதிரி நேரங்கள்ல அதிகமா கொடுப்பாங்க அப்படின்னா ஒரு மருத்துவ உதவி தேவைப்படும் போதோ, அது மட்டும் இல்லாம பறவைகள் வந்து பிளான்ல வந்து முற்றப்போ, அது மாதிரி ரொம்ப ஆபத்தான நேரத்துலதான் இந்த மேடை அழைப்பு அப்படின்ற ஒரு அழைப்பு வந்து இந்த பிளேனுக்கு வந்து கொடுப்பாங்க. சோ அது மாதிரி இந்த பிளைட் வந்து பறக்கக்கூடிய மூணு நிமிஷத்தையும் இவங்களுக்கு இந்த அழைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த அழைப்பு எப்படின்னா ஒரு ஒரு நொடிக்கும் அவங்களுக்கு வந்து சிக்னல் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க எந்த மாதிரி இருக்கீங்க, சேஃபா தரையிறங்கணும் அப்படின்ற மாதிரி சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சோ இவங்க சிக்னல் கொடுக்குறாங்க, அந்த சிக்னல் அவங்க ரிசீவ் பண்றாங்க. ஆனா இங்க ரிப்ளை கொடுக்கல. அதிகபட்சமா இந்த ஆக்சிடென்ட் வந்து எதனால நடந்திருக்கும் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா மேபி அதிகபட்சம் மனித தவறுகளா இருக்க மட்டும்தான் வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஏர் இந்திய விமானம் வந்து அதிக லெவல்ல இந்தியால தொடர்ந்து ஆக்சிடென்ட் ஆகிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு விமானம் வேற வந்து நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். கிட்டத்தட்ட ஒரு நாலுல இருந்து அஞ்சு தடவை இந்த மாதிரி நிறைய ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஆனா இது ஏன் ஆக்சிடென்ட் ஆச்சு? அதாவது இங்க இருந்து லண்டன் கிட்டத்தட்ட அதிகமான தூரம் வந்து டிராவல் பண்ணக்கூடிய ஒரு விமானம் கண்டிப்பா இயந்திரத்துல இருந்து எல்லாத்தையுமே டீட்டெயிலா செக் பண்ணி தான் அவங்க வந்து அனுப்பியிருப்பாங்க. இருந்தாலும் ஏன் இந்த மாதிரி ஒரு ஆபத்து நடக்கணும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அது இனிமேதான் ரிசர்ச்சர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா பார்த்து சொல்லுவாங்க என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு. மேபி நம்ம அதிகமா பிளைட் வந்து ஆக்சிடென்ட் ஆகுறது தரையிறங்கும் போது அதிகமா ஆக்சிடென்ட் ஆகும், இல்ல வானிலை கோளாறு சம்பந்தமா. அது மட்டும் இல்லாம இந்த பிளேன் வந்து வானில, அதாவது டேக் ஆஃப் ஆகும்போது அகமதாபாத்ல எந்த ஒரு வானிலை சம்பந்தமான பிரச்சனையுமே இல்ல, வெதர் வந்து ரொம்ப கிளீனா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ வெதர் ரிலேட்டடா இந்த பிளேன் வந்து கிராஷ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்புமே கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த பிளேன் வந்து கிராஷ் ஆன இடம் வந்து எந்த மாதிரி ஒரு இடம் அப்படின்னா குடியிருப்பு பகுதிகள், அதுலயும் காலேஜ் மெஸ் உள்ள இடத்துல வந்து கிராஷ் ஆயிருக்கு. சோ அங்க உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நிறைய அடிபட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரெண்டு கை குழந்தைகள் வந்து எந்த நிலைமையில இருக்காங்க, அதாவது அவங்களோட பாடியை கூட இன்னும் வந்து தேடி கண்டுபிடிக்கல. அந்த அளவுக்கு இப்போ அந்த பிளேன்ல உள்ளவங்களோட நிலைமை வந்து இருக்கு. இந்த இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பயணிகள் போன அந்த ஏர் இந்திய விமானம் வந்து போயிங் எழுநூத்தி எண்பத்தி ஏழு அப்படின்ற ஒரு ரக விமானம். எனக்கு இந்த போயிங் அப்படின்ற ஒரு நேமை கேட்கும் போது ஒரு விஷயம் வந்து எனக்கு வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு, இவங்க தரமான விமானங்களை கொடுக்குறாங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம சுனிதா வில்லியம்ஸ் இந்தியால இருந்து பல அடி மைல் தூரம் தொலைவுல உள்ள நம்ம இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல ரிசர்ச் பண்றதுக்காக சுனிதா வில்லியம்ஸும் புட்ச் வில்மோரும் போயிங் ஸ்டார்லைனர் அப்படின்ற ஒரு விண்கலத்துலதான் இங்க இருந்து டிராவல் பண்ணி போனாங்க. கடைசியில அங்க வந்து அந்த போயிங் ஸ்டார்லைனர் வந்து இயந்திர கோளாறாகி அதுக்கப்புறம் எலன் மஸ்க் அவர்களோட ஸ்டார்லிங்க் அனுப்பி திரும்ப அவங்களை வந்து பூமிக்கு கொண்டு வந்தாங்க சுனிதா வில்லியம்ஸையும் புட்ச் வில்மோரையும். சோ அது மாதிரி இதுக்கும் இந்த போயிங் அப்படின்ற நேம் வந்து மென்ஷன் ஆகிறனால எனக்கு சரியா தெரியல. மேபி எனக்கு தெரிஞ்சு ரெண்டும் ஒரே கம்பெனியா இருக்குமா அப்படின்னு இருந்தா நீங்க அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சம் இது ரெண்டுமே ஒரே கம்பெனியா இருக்கதான் எனக்கு வாய்ப்பு இருக்கு. நான் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா ரெண்டுலயுமே போயிங் அப்படின்ற ஒரு நேம் வந்து மென்ஷன் ஆகுது. சரி, இந்த போயிங் அப்படின்றவங்க தரமான விண்கலங்களை கொடுக்குறாங்களா அப்படின்னா இதுக்கும் அதுக்கும், அதாவது சுனிதா வில்லியம்ஸ் போன அந்த ஸ்டார் லைனரும் போயிங் ஸ்டார் லைனரும் இப்போ அகமதாபாத்ல ஆக்சிடென்ட் ஆன இந்த பிளேனும் ரெண்டுமே ஒரே கம்பெனியா இருந்தா கண்டிப்பா அவங்க ஒழுங்கான விண்கலங்களை கொடுக்கல அப்படின்றதான் நம்ம ஏத்துக்கிற மாதிரி ஒரு நிலைமையில இருக்கும். சரி, இந்தியால உள்ள எவ்வளவோ பிளைட்ஸ் பறக்குது, எல்லாமே தரமான பிளைட்ஸை கொடுக்குறாங்களா அப்படின்னா மக்கள் கிட்ட அந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ் எல்லாம் போய் நான் பாக்குறேன் அந்த நியூஸ் சேனல்ல எல்லாருமே இந்தியால தரமான விமானங்களை மக்களுக்கு கொடுக்கறதே இல்லை, இங்க சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட நம்ம சூரரை போற்று படம் பார்த்திருப்போம். சோ அது மாதிரி சம்பாதிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட தரமே இல்லாத நிறைய விமானங்களை இங்க வந்து பறந்துகிட்டு இருக்கு இந்தியாவை சுத்தி. அதையும் மத்த நாடுகளும் கொஞ்சம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது இங்க இருந்து லண்டன் கிட்டத்தட்ட ரொம்ப தூரம் டிராவல் பண்ணக்கூடிய ஒரு பிளேனே இந்த அளவுக்கு வீக்கா, அதாவது தரையில இருந்து கிளம்புன ஒரு ரெண்டாயிரம் அடி உயரத்துல இருந்தே டக்குன்னு கீழே விழுந்து கிராஷ் ஆகுது அப்படின்னா அதோட நிலைமை வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி பாருங்க. அது மட்டும் இல்லாம கீழே இருந்து கமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த அதாவது அந்த பிளேனை வந்து எப்படியாவது காப்பாத்திரலாம், சி சேஃபா தரை இறக்கிடலாம் அப்படின்னு. ஆனா அவங்களால திரும்ப வந்து அந்த பிளைட்டை வந்து மேல டேக் ஆஃப் பண்ணவே முடியல. அது கீழே தரையை நோக்கி வந்து அங்க உள்ள குடியிருப்பு பகுதியை கிராஷ் ஆகி கடைசியில இவ்வளவு பெரிய ஒரு ஆக்சிடென்ட் வந்து நடந்துகிட்டு இருக்கு. சோ இதுல பெரிய ஒரு தலைவர் வந்து பாஜகவோட முதல் முதலமைச்சர் ஒருத்தர் இருக்காரு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட தொண்ணூறு பேர் கொண்ட மீட்பு படையினர் வந்து இப்ப அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு ஆளா ரெக்கவர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இறந்த உடல்களை தான் அதிகபட்சமா அள்ளிக்கிட்டு வராங்க. இறந்த உடல்கள் பாத்தீங்கன்னா அது வந்து ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில இருக்கு. கருகி போன உடல்களா தான் அதிகமா இருக்கு. இந்த அளவுக்கு இந்தியால மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இதுக்கான காரணம் என்ன அப்படின்றத இனிமே வரக்கூடிய நாட்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா ரிசர்ச் பண்ணி சொல்லுவாங்க. அது தெரிஞ்ச உடனே நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். அது வரை நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு கூடவே இருங்க. Tata, bye bye, சரி.